ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, இந்த மிகவும் மகிழ்ச்சியான கொண்டாட்டத்திற்கு கூடி வந்திருக்கிற வாழ்க்கையின் மிக முக்கியமான நேரத்தில் ஆண்டவர் முன் இங்கே அமர்ந்திருக்கிற அன்பார்ந்த மணமக்கள் அபிநாத், மிஸ்டிகா என்னும் மணமக்களே, இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது, எல்லாருக்கும் நன்றி கூறுகிறது, முக்கியமாக இறைவனுக்கு நன்றி கூறுகிறது. ஆண்டவரே விரும்பியபடி இந்த திருமணம் கூடி வந்திருக்கிறது. அந்த ஆண்டவருக்கு உங்களோடு இணைந்து நானும் நன்றி கூறுகிறேன். கடவுள் மனிதரை தம் சாயலாக படைத்தார். ஆணையும் பெண்ணையும் தம் சாயலாக படைத்தார் என்று விவிலியத்திலே வாசிக்கிறோம். அப்படி என்றால் என்ன? அவரே குடும்பமாக இருக்கிறார். தந்தை, மகன், தூய ஆவி என்று ஒரு பக்கம். அவர் அன்பால் நிறைந்திருக்கிறார். அவரை போல அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம் என்பது, அந்த அன்பு நிறைவு பெறுவது ஒரு கணவனும் மனைவியும் ஒருவரையொருவர் அன்பு செய்வதன் வழியாகத்தான். கடவுள்தான் உங்களை இன்றைக்கு இணைக்கிறார். பாருங்கள், அன்றைக்கு முக்கியமாக நிகழ்வது என்ன? கடவுள் மனிதன் தனிமையாயிருப்பதற்கு இருப்பது நல்லதன்று, அவனுக்கு ஒரு உற்ற துணையை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். மனிதர் மீது கடவுள் அக்கறை கொள்ளுகின்றார். ஒரு திருமணம் என்றால் முதன் முதலாக எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் நம் மீது அக்கறை கொண்டிருக்கிறார், அவரை நான் அதிகம் அதிகமாக தேடுவேன் என்று முயல்வதுதான் மிக மிக முக்கியமானது. கடவுள்தான் உங்களை இணைக்கிறார் பாருங்கள். அதற்காகத்தான் சொல்லப்படுகிறது, it takes three to get married. திருமணத்திற்கு ரெண்டு பேர் போதாது, மூணு பேர் வேண்டும்.
ஆண் பெண் அவர்களை இணைக்கின்ற ஆண்டவர் இயேசு. இயேசு இல்லாமல் திருமணம் இல்லை. அந்த இயேசுவை மீண்டும் மீண்டும் தேடி நீங்கள் போக வேண்டும். இதுதான் உங்களுடைய முதல் அழைப்பு. அப்போதுதான் திருமணம் நல்ல திருமணமாக, நிலையானதாக, அன்புள்ளதாக, மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும். ஆண்டவரே சொன்னார், மத்தேயு நற்செய்தி பதினொன்று இருபத்தி எட்டிலே வாசிக்கிறோம், என்னிடம் வாருங்கள், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். திருமணத்துக்கு முன்ன சில தடவை கோயிலுக்கு ஒன்னா போனதை பார்த்தேன் நான். ஆண்டவர் தான் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார், ஆசீர்வதிப்பார் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். எப்போது என்னிடம் வாருங்கள். பாருங்க, கானாவூர் திருமணத்துல திருமணத்தார் மட்டுமல்ல, மணமகன் மணமகள் மட்டுமல்ல, முக்கியமான மணமகன் ஆண்டவர் இயேசுதான். இயேசு இருந்தார், மாதா இருந்தார். ஆகையினால் தான் அந்த திருமணம் வெறும் தண்ணியோடு விருந்து நடக்காமல், பச்சை தண்ணியோடு விருந்து நடக்காமல் திராட்சை ரசம் என்கிற மகிழ்ச்சியாக இருந்தது. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? மாதாவை கூப்பிடுங்கள், இயேசுவை கூப்பிடுங்கள். விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம், தொபியாஸ், சாரா இவர்கள் திருமணம் முடிந்த பிறகு முதல் இரவன்று முதலில் அவர்கள் என்ன செய்தார்களாம்? ஜெபித்தார்களாம். ஆண்டவரே, இச்சையின் பொருட்டன்று நேர்மையான நோக்கத்தோடு தான் நான் இவரை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். நேர்மையான நோக்கத்தோடு. அபினாவ் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உடல் இச்சைக்காக மட்டுமல்ல, அதை தாண்டி அன்பிற்காக, மதிப்பதற்காக, காப்பாற்றுவதற்காக, நேர்மையான நோக்கத்திற்காக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் காட்டும் என்று தோபியா ஜெபிக்கிறார். பாருங்கள், ஆண்டவரே நாங்கள் இணை பிரியாது வாழச் செய்யும் என்று தோபியா ஜெபிக்கிறார். இன்னைக்கு என்னுடைய ஆசையெல்லாம் மிஸ்டிகாவும் அபிநாத்தும் இணை பிரியாமல் வாழ வேண்டும். ஆண்டவருடைய இரக்கம் அவர்கள் மீது பொங்கி எழ வேண்டும். திருமணம் எதற்காக? அந்த காலத்தில் சொல்லுவார்கள் முதல் நோக்கம், இரண்டாவது நோக்கம் என்று. இப்போது முதல் நோக்கம், இரண்டாவது நோக்கம் எல்லாம் ஒரே நோக்கம்தான். ஒரு உற்ற துணை, நீங்கள் இணை பிரியாது உற்ற துணையாக இருப்பதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை தனிப்பட்ட விதத்திலே அழைத்திருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் உங்கள் அன்பை ஆசீர்வதிக்கிறார். மீண்டுமாக இப்போது நீங்கள் ஒருவருக்கொருவர் வாக்கு கொடுக்க போகிறீர்கள். இன்பத்திலும் துன்பத்திலும், உடல் நலத்திலும் நோயிலும், இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உன்னை அன்பு செய்வேன், உன்னை மதிப்பேன், உன்னை காப்பாற்றுவேன். நல்ல நேரத்தில் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் என்ன காத்திருக்கிறதோ தெரியாது. ஆண்டவரே, என் மனைவியை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன், என் கணவரை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன், மதிப்பேன், அன்பு செய்வேன். இதற்கு ஆண்டவருடைய வல்லமை வேண்டும். ஆடையை மாற்றுவது போல இந்த நவீன காலத்துல யார் யாரோ எப்படி எப்படியோ வாழலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது ஒவ்வாது. எப்போதும் நிரந்தரமாக நீங்கள் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அன்பு கொண்டு வாழுங்கள் எப்போதும். இப்படி வாழ நம்முடைய திருத்தந்தை மீண்டும் மீண்டும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொன்னார்கள். நினைவில் வாழும் திருத்தந்தை மூன்று காரியங்கள் ஒவ்வொரு நாளும் பல முறை கணவன் மனைவி பிளீஸ்ன்னு சொல்லணும். அப்ப நிலைத்து வாழ்வீர்கள். தயவு செய்து don't take people for granted. என் மனைவி என் கணவர் எது வேணாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்காதீங்க. ஏற்கனவே திருமணமானவர்களும் அப்படித்தான். பிளீஸ் தயவு செய்து என்று சொல்லணுமா? நெருக்கமானவர்களுக்கு நன்றி சொல்ல தேவையில்லை அப்படிலாம் இருக்காதீங்க. நன்றின்னா என்ன அர்த்தம்? நான் பல முறை உங்களுக்கே சொல்லி இருக்கிறேன். I appreciate what you have done. அதுதான் thank you சொல்லுங்கள், பாராட்டுங்கள். ஒவ்வொரு நாளும் பல முறை நன்றி சொல்லுங்கள். எல்லாத்தை விட முக்கியமா மூணாவது சாரி சொல், மன்னிச்சிங்க. Let the sunset not find you still angry. தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுங்கள். அப்படி இருந்தால் நிலையாக இருப்பீர்கள். இதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடமிருந்து கேட்கிறார். அன்பார்ந்த மணமக்களே, நிலையான அன்பிலே நீங்கள் வாழ வேண்டும் என்று கடவுள் உங்களை எதிர்பார்க்கிறார். கால ஓட்டத்தில் இஸ்ராயேல் மக்களுக்கு நிகழ்ந்தது போல உங்களுக்கு நேரலாம். எண்ணிக்கை இருபத்தொன்றிலே வாசிக்கிறோம். They lost patience on the way, they became impatient. பொறுமையை இழந்து விடாதீர்கள். பொறுமையை இழந்து முணுமுணுக்கின்ற போது கொள்ளிவாய் பாம்புகள் அவர்களை கடிக்கின்றன. உங்களுக்கு பிரச்சனை நேர்ந்தாலும் ஆண்டவரை உற்று பாருங்கள். எல்லாவற்றை விட அதிகமாக ஆண்டவரை உற்று பாருங்கள், வல்லமை கிடைக்கும். வல்லமையுள்ள ஆண்டவரை தேடுங்கள். பொறுமை இருக்கும், தாராளம் இருக்கும், மன்னிப்பு இருக்கும், நல்லது ஒவ்வொரு நாளும் ஒருவர் ஒருவருக்கு செய்ய வேண்டும் என்ற ஆவல் இருக்கும். பாருங்கள், சைரஸ் என்ற பாரசீக மன்னனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த சைரஸ் பல்வேறு குறுநில மன்னர்களை கைது செய்தானாம். அதிலே ஒருவன் தான் கலிகுலா என்ற சிற்றரசன். கலிகுலாவையும் அவன் மனைவியையும் கைது செய்து விலங்கிலே பூட்டி அரண்மனைக்கு கொண்டு சென்றான். அந்த அரண்மனை ரொம்ப சூப்பரா இருந்தது. பளிங்கு கற்கள், அழகான ஜோடனைகள், எத்தனையோ ஓவியங்கள் எல்லாம் இருந்ததாம். அப்போது சைரஸ் இந்த சிற்றரசனை பார்த்து கேட்டானாம், நான் உனக்கு விடுதலை கொடுத்தா என்ன செய்வ? உடனே நான் உனக்கு வாழ்நாளெல்லாம் அடிமையா இருந்து வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னான். உடனே இரண்டாவது கேள்வி, உன் மனைவிக்கும் நான் விடுதலை கொடுத்தால் என்ன செய்வாய்? சொன்ன உடனே உங்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன்னு சொன்னான். மனைவிக்கும் விடுதலை கொடுத்தால் உங்களுக்காக உயிரையும் கொடுப்பேன். மனைவி மீது எவ்வளவு பாசம் பாருங்க. உடனே உன் மனைவி மீது உனக்கு இருக்கிற பாசத்தை பார்த்து நான் உங்க ரெண்டு பேருக்குமே விடுதலை தான், போங்க, போய் உன்னுடைய நாட்டு பகுதியை ஆண்டு கொள்ளலாம். போகும்போது இந்த கலிகுலா மனைவியை பார்த்து கேட்டானா, ஏமா அந்த அரண்மனைக்குள்ள போகணுமே, அங்க இருந்த ஓவியங்களை, சிற்பங்களை, பளிங்கு கற்களை, ஜோடனைகளை நீ பார்த்தாயா? இல்லைங்க, எனக்காக உயிரையும் கொடுப்பேன் என்று சொன்னீர்களே, உங்கள் மீது தான் என் கண்கள் பதிந்திருந்தன என்று அவள் சொன்னாள். ஆண்டவர் மீது கண்களை பதிய வையுங்கள். ஒருவர் ஒருவர் மீது கண்களை பதிய வையுங்கள். ஒவ்வொரு நாளும் தயவு செய்து என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் நன்றி கூறுங்கள். ஒவ்வொரு நாளும் மன்னிப்பு கேளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒருவர் மற்றவருக்கு நல்லது செய்யுங்கள். பொறுமையாயிருங்கள். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்களுக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.